தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாதி போற்றி, பாகம் பின்னுருவானாதி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. ஸ்ரீ வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணோ ஜெய் ஜெய் சுப்பிரமணியோ. ஷியாமலாபீட நிலையே ஜெகதம்பிஹே சித்சபேசா சிவசிதம்பரோ நம சிவஹாம்யே ஜெகதம்பிஹே. ஜானகி காந்தஸ்மரணோ ஜெய் ஜெய் ராம ராமா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கோவிந்த நாம சங்கீர்த்தனோ கோவிந்தா கோவிந்தா. ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய ஜெயா. சுவாமியே சரணமையப்பா. ஜெய ஆஞ்சநேய சுவாமி ஜெய ஜெயா. ஓம் திருவந்தே ராஜாவரணோ திருவந்தேவோ ப்ரகஸ்பதிஹ திருவந்த இந்திரஜாக்னிச்சராஹந்தாரயதாம் த்ருவோ பர்வதைவா விதாஜலிஹ இந்திரா இவேஹ திருவதிஷ்டா இஹ ராஷ்டிரமுதாரஜா அபிபிட்டன் பிரதயின்னஹ அதரே சந்தி சத்ரவஹ இந்திரா இவேஹ விருத்ராஹ திஷ்டா. முகூர்த்தோஸ்தோ சுபமுகூர்த்தோஸ்தோ சுப்ரதிஷ்டிதமஸ்து. பேரன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல பரம்பொருளாக வேண்டுவோருக்கு வேண்டுமரமெல்லாம் தந்து பெருங்கருணையோடு கருணை உள்ளத்தோடு அருளாட்சி செய்யக்கூடிய அம்பிகையாம் அருள்மிகு இலகு வாராகி அம்பிகையினுடைய திருக்கருணையால் எல்லாமல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய குருவருளாலும் திருவருளாலும் இன்றைய தினம் நமது ஆலயத்திலே விசேஷமான முறையிலே இவ்வருடத்தினுடைய மிக சிறப்பான விசுவாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதம் பதிமூணாம் நாளான இன்று ராகு கேது பெயர்ச்சி ஜப ஹோமங்கள் எல்லாம் நடக்க இருக்கின்றது. எனவே ஜாதக பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அன்பர்கள் இப்பூஜையிலே கலந்து கொண்டு சங்கல்பம் வைத்துக்கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சர்பதோஷம், களத்திர தோஷம், கால சர்பதோஷம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது தோஷ பரிகாரங்கள் எல்லாம் இந்த பரிகார ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பரிகார ஸ்தலத்திலே விளங்கக்கூடிய அழகு வாராகி அம்பிகையினுடைய திருக்கருணையால் இன்றைய தினம் ராகு கேது பயிற்சியானது இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் சரியாக நான்கு இருபது மணி அளவிலே அருள்மிகு ராகு பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்ப ராசிக்கு பிரவேச இருக்கிறார். அதே போல கேது பகவான் உத்திர பல்குனி என்று சொல்லக்கூடிய உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கன்னியா ராசியிலிருந்து உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியிலே கேது பகவான் பிரவேசம் செய்ய இருக்கிறார். எனவே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது தோஷங்கள் இருக்கக்கூடிய அன்பர்கள் அதற்குரிய பரிகார ராசிகள் அனைவரும் தவறாது இந்த சங்கல்ப பூஜையிலே கலந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது தோஷ தடைகளை நீக்கி எல்லாமல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய சர்ப்ப கிரகங்களாக சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் கேது பகவானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். சங்கல்பம் செய்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் அதற்குரிய தட்சணையாக பரிகார நிவர்த்திக்காக இருநூற்றி ஒரு ரூபாய் கொடுத்து சங்கல்பம் செய்து கொள்ளுமாறு அன்புடன் வரவேற்கப்படுகிறார்கள். எனவே பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் தவறாது இந்த ராகு கேது தோஷ பரிகாரத்துல கலந்துக்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. எல்லாருக்குமே பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு, எல்லா ராசிக்குமே. ஏன் அப்படின்னா அவர்களுடைய கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போலதான் நம்மளுடைய ஜாதகங்களும் வேலை செய்யும். அதனால எல்லாம் வல்ல பரம்பொருளாக சர்ப்ப கிரகங்களாக சாயா கிரகங்களாக விளங்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் கேது பகவானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இப்பொழுது நமது ஆலயத்திலே பூர்வாங்கம் என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், கலச ஆவகானங்கள் என்ற பூஜைகள் எல்லாம் நிறைவு பெற்று, அதனைத் தொடர்ந்து சங்கல்ப பூஜைகள் நிறைவு பெற்று, அதனைத் தொடர்ந்து அக்னிஹாரிய பூஜைகள் எல்லாம் நடக்க இருக்கிறது. எனவே பக்தர்கள் மனம் மொழி மெய்களால் நீள நினைந்து இந்த வழிபாட்டிற்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அமையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அமைதியாக இருந்து இப்பூஜையினை கண்டு களித்து இன்புறுமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். எனவே இந்த யஜ்யங்கள் இருக்கப்படும் பொழுது சுவாமியை நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா இடங்கள்லையுமே நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ராகு கேது பெயர்ச்சி ஹோமங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். இங்கு ரொம்ப விசேஷமானது ஒவ்வொரு சில இடங்கள்ல தான் பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடியதாக இருக்கு. நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்கோயில்ல இந்த ராகு கேது பரிகார ஸ்தலங்கள் இருக்கும். அது அதே மாதிரி கீழ்பெரும்பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடியது கேதுக்குரிய பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. திருப்பாம்புரம், இந்த மாதிரியான சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய சர்ப்பங்கள்லாம் வந்து வழிபட்ட ஸ்தலங்களாக இந்த ராகு கேது பயிற்சி ஸ்தலங்களானது விளங்குகின்றது. எனவே நம்மளுடைய ஆலயத்திலே ராகு கேது பரிகார ஸ்தலமாக இங்கு எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் பிரீத்தமான தானியங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுக்கு பிரீத்தமான உளுந்து, முழு உளுந்தினாலும் கேது பகவானுக்கு பிரீத்தமான தானியமாக கொள்ளு பயிரினாலும் மிக சிறப்பான முறையிலே ஹோமங்களானது ஆரம்பமாக உள்ளது. அதை தொடர்ந்து எல்லாமல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய லகு வாராகி அம்பிகையினுடைய திருவருளும் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கும் பொருட்டு இந்த மகா வேள்வியானது ஜபஹோமங்களானது இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. எனவே பக்தகோடி மெய்யன்பர்கள் அமைதி காத்து இப்பூஜையினை கண்டு இன்புறுமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவாதிநாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, லகு வாராகி அம்பிகா திருத்தாள் திருவடிகள் போற்றி போற்றி. நவக்கிரகங்கள் திருத்தாள் திருவடிகள் போற்றி போற்றி. சர்வேஹ ஆச்சாரியாः சகலீகிருத்யா ஓஹம் அபவஸ்பிரஸ்யா ஆத்மதத்தாஜஸ்வதா ஓம் ஹாம் வித்யாதத்தாஜஸ்வதா ஓம் ஹாம் சிவதத்தாஜஸ்வதா ஓம் அபவஸ்பிரஸ்யா த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனோ ஒருவார்ஹமீ பவந்தனான்னே மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத்.
கந்தத்வாராம் துராதர்ஹா நித்யபுட்டாம் ஹரிஹிணி ஈஸ்வரிஹும் சர்வபூதானாம் தாமிஹோ பகுவயே ஸ்ரீயோ சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரிஹம்பிஹே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. ஆச்சார்யः பவித்ரபாணிः பவித்ரம் திருத்வா ருத்யாஸ்யாமஹவ்வே நமசோபசத்யः மித்ரம் தேவமித்ரதேயன்னாஸ்து அனுராதாங்கவிஹா வர்த்தயந்தः சதஞ்சீவேம சரதः சவீராः. பவித்ரம் திருத்வா ஆச்சார்யः ஸ்ரீகுரும் பிரார்த்தியா. ஓம் குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசதே பவரோஹிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்ததே நமः. ஓம் நமோ பகவதே மேதா தட்சிணாமூர்த்ததே மக்யம் மேதாம் பிரக்யாம் பிரயச்ச ஸ்வாஹா. சதாசிவசமாரம்ப ஸ்ரீகண்டாச்சாரிய மத்யமா அஸ்மதா ஆச்சார்யः பரியந்தா வந்தே குரும் பரம்பராம். சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஓம் ஆச்சார்யः அக்ஷதானேனே கிரஹித்வா சுக்லாம் பரதரம் விஷ்ணும் ததிவர்ணம் சதுர்புஜோ பிரஹண்ணவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. சம்ஹிதாயா பிராணானாகிம்யா அமிர்தம் பிரம்ம பூர்புவ சுவரோ பவோ மமோபாத்த சமஸ்த துரிதே க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி ஆக்ஞேயா பரமேஸ்வர பிரீத்யர்த்தோ ததேவ லக்னம் சிதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதே தே கௌரீபதே தே வாணீபதே தே அங்குரேகம் ஸ்மராமி. அத்யகரேஹமானஸ்ய கர்மண நிர்விக்னேன பரசமாப்தியார்த்தம் ஆதௌ ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜா அத்ய கரேஹே அக்ஷதான் உத்தரதோ நிரஸ்ய அபவஸ்பிரஸ்ய அஸ்மின் ஆச்சார்யாः சாமான்ய அர்க்யன சாதயித்வா கந்தம் நிஷிப்ய புஷ்பம் நிஷிப்ய ஓஹாம் ஆபோ வா இதகம் சர்வோ விஸ்வபூதானாமாபோ பிராணாமாமாபோ வசபாவண்ணாமாபோ அமிர்தாபசம்ராடாபோ விராடாப ஸ்வரடாப சந்தாம்சாபோ ஜோதிஹம்ஸ்யாபோ யஜுஹம்ஸ்யாப சத்யாப சர்வ தேவதா ஆபோ ஓம் பூர்புவஸ்ஸுவாஹா. சப்ததா பிரணவேன அபிமந்த்ரயா அஸ்திரேனே சம்ரக்ஷ்ய கவச்சமந்திரேனே அபகுண்ட்யா தேனு அமிர்திஹிருத்யா த ஜலேன ஆத்மானந்த சம்பிரோக்ஷ்ய பூஜா திரவியாணி அஸ்திரேனே சம்ப்ரோக்ஷ்ய சாமானர்க்யதலேன மகாகணபதி பிம்பம் சம்ஸ்தாப்ய அஸ்திரேனே சம்ப்ரோக்ஷ்ய கவச்சமந்திரேனே அபகுண்ட்ய. ஓம் ஹாம் ஆதாரசக்தயே நமஹ. ஓம் ஹாம் அனந்தாசனாத நமஹ. தர்மஹந்தாத நமஹ. ஞானநாளாத நமஹ. வைராக்யகேஹரேப்யோ நமஹ. ஐஸ்வர்யாத கர்ணிகாத நமஹ. பத்மாத நமஹ. பத்மஸ்யோபரி. ஓம் க்ளாம் க்ளௌம் கம் கணபத்யாசனாய நமஹ. ஓம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதி மூர்ததே நமஹ. தியானம் ஹ்ரியாத். சிந்தூரவர்ணம் திவிபுஜம் கணேஹோ லம்போதரம் தம் பத்மதலே நிவிட்டோ பிரம்மாதிதேவை பர்ஹேவ்யமானோ சித்தைர்யுதம் தம் பிரணமாமி தேவோ. மகாகணபதி தேவதா வித்யாதேகாதி நமஹ. ஓம் க்ளோம் நேத்ரேப்யோ நமஹ. ஓஹம் கணானாஹம் த்வா கணபதிஹம் நமாமஹே. கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமோ ஜேஷ்டராஜம் பிரம்மணாஹம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ருண்வன்.